வணக்கம். மகரம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன் ஏப்ரல் 1, 2024 முதல் ஏப்ரல் 7, 2024 வரை. சந்திரன் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சனி அமைவதால் அசிடிட்டி, அஜீரணக் கோளாறு, மூட்டுவலி போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்தால் இந்த வாரம் இந்த நோய்களில் இருந்து ஓரளவு நிவாரணம் பெற வாய்ப்புகள் உள்ளன. இருப்பினும் இது இருந்தபோதிலும் அவ்வப்போது ஏற்படும் சளி மற்றும் இருமல் போன்ற சிறிய பிரச்சனைகளிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. இந்த வாரம் உங்களின் சில உபகரணங்கள் அல்லது எலக்ட்ரானிக் பொருட்கள் அல்லது எந்த வகையான கேஜெட்டும் சேதமடைய வாய்ப்புகள் உள்ளன. இதில் நீங்கள் உங்கள் நிதி திட்டமிடலுக்கு அப்பால் சென்று உங்கள் கூடுதல் பணத்தை கூட செலவிட வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் பொருட்களை ஆரம்பத்தில் இருந்தே கவனித்துக் கொள்வது நல்லது. இந்த வாரம் சந்திரன் லக்னத்துடன் தொடர்புடைய நான்காவது வீட்டில் வியாழன் அமைவதால் வீட்டில் சில மாற்றங்களைக் கொண்டுவர உங்கள் மனம் ஆர்வமாக இருக்கும். இருப்பினும் வீடு தொடர்பான ஏதேனும் மாற்றங்களை செய்வதற்கு அல்லது எந்த முடிவையும் எடுப்பதற்கு முன் மற்றவர்களின் கருத்தை முழுமையாக அறிந்து கொள்ளுங்கள். இல்லையெனில் நீங்கள் விரும்பாவிட்டாலும் தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆளாக நேரிடும். இந்த வாரம் பல சுப கிரகங்களின் செல்வாக்கின் காரணமாக உங்கள் மன உறுதி பலப்படும். அதன் உதவியுடன் உங்கள் தொழில் வாழ்க்கையில் புதிய சாதனைகளை அடைய முடியும். இந்த காலகட்டத்தில் இது போன்ற பல வாய்ப்புகளை நீங்கள் பெறப்போகிறீர்கள். இதன் உதவியுடன் உங்கள் ராசியின் வேலையில் இருப்பவர்களுக்கு தொழில் பார்வையில் இருந்து இந்த நேரம் மிகவும் இனிமையானதாக இருக்கும். இந்த வாரம் படிக்கும்போது உங்களுக்கு சலிப்பாக இருக்கலாம். எனவே சிறிது நேரம் ஒதுக்கி நடைபயிற்சி அல்லது சுற்றுலா செல்வதன் மூலம் உங்களை புதுப்பித்துக் கொள்ளலாம். ஏனெனில் இது உங்களின் சிந்தனை திறனை வளர்ப்பது மட்டுமன்றி இதற்குப் பிறகு நீங்கள் கல்வியில் அதிக கவனம் செலுத்த முடியும். உங்கள் திருமண வாழ்க்கையில் இதற்கு முன் ஏதேனும் தகராறு இருந்திருந்தால் இந்த வாரம் அது முற்றிலும் நீங்குவது மட்டுமல்லாமல் உங்கள் திருமண வாழ்க்கை வலுவடைவதையும் நீங்கள் காண முடியும். ஏனென்றால் சில அழகான நினைவாற்றலால் உங்களுக்கும் உங்கள் மனைவிக்கும் இடையிலான அனைத்து வேறுபாடுகளும் முடிவுக்கு வர வாய்ப்பு உள்ளது. எனவே விவாதம் நடந்தால் பழைய நாட்களின் நினைவுகளை புதுப்பிக்க மறக்காதீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
வணக்கம். கும்பம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன். ஏப்ரல் 1, 2024 முதல் ஏப்ரல் 7, 2024 வரை. இந்த வாரம் ராகு சந்திரன் ராசியிலிருந்து இரண்டாம் வீட்டில் இருப்பதால் அதிக மது அருந்தி வேகமாக வாகனம் ஓட்டுவதால் விலை போகலாம். ஏனெனில் இந்த கவனக்குறைவால் பலருக்கு நிதி இழப்பு மற்றும் உடல் நலம் தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளன. நிதி விஷயங்களில் இந்த வாரம் உங்கள் ராசிக்காரர்களுக்கு மிகவும் நன்றாக இருக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் பல கிரகங்களின் பார்வை உங்களுக்கு வருமானத்தை அதிகரிக்கவும் குவிந்த செல்வத்தை சேர்க்கவும் பல வாய்ப்புகளை வழங்கும். நீங்கள் அடிக்கடி மற்றவர்களுக்கு உங்கள் திறனை விட அதிகமாக வாக்குறுதி அளிக்கிறீர்கள். இதன் காரணமாக நீங்கள் விரும்பாமல் கூட சிக்கலில் சிக்குவீர்கள். ஆனால் இந்த வாரம் சந்திரன் முதல் வீட்டில் சனி அமைவதால் அவ்வாறு செய்வதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் உங்கள் சான்றுகளை இழக்க நேரிடும். எனவே நீங்கள் முடிக்கக்கூடிய வேலையை மட்டுமே உறுதியளிக்கவும். இந்த வாரம் நீங்கள் சில விலையுயர்ந்த வேலைகளில் உங்களை ஈடுபடுத்தலாம் அல்லது தொழில் வளர்ச்சியை அடைய திட்டமிடலாம். அத்தகைய சூழ்நிலையில் அது தொடர்பான எந்த நடவடிக்கையையும் எடுப்பதற்கு முன் அதை பற்றி கவனமாக சிந்திக்க வேண்டும். இதற்கு தேவைப்பட்டால் உங்கள் பெரியவர்களின் உதவியையும் பெறலாம். இந்த வாரம் மாணவர்களின் நடத்தையில் பல மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இந்த ராசிக்காரர்களுக்கு ஆசிரியர்களுடன் வாக்குவாதங்கள் வரலாம். இருப்பினும் அவர்கள் அத்தகைய சண்டைகளை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் மற்ற ஆசிரியர்கள் மற்றும் உங்கள் மற்ற வகுப்பு தோழர்கள் மத்தியில் உங்கள் இமேஜ் சேதமடையக்கூடும். இதன் காரணமாக எதிர்காலத்தில் அவர்களின் உதவி மற்றும் ஒத்துழைப்பை நீங்கள் இழக்க நேரிடும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மீனம் ராசிக்கான அடுத்த வார ராசிபலன். ஏப்ரல் 1, 2024 முதல் ஏப்ரல் 7, 2024 வரை. சந்திரன் ராசிக்கு வியாழன் இரண்டாம் வீட்டில் இருப்பதால் இந்த வாரம் கால் வலி, சுளுக்கு, மூட்டு வலி போன்றவற்றில் இருந்து விடுபடலாம். குறிப்பாக 50 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த வாரங்கள் சிறப்பாக இருக்கும். இந்த வாரம் உங்கள் செலவுகள் அதிகரிக்கும். ஆனால் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அல்லது பங்குதாரரின் உதவியுடன் உங்கள் செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சி செய்யலாம். இதற்காக அவர்களுடன் சரியான பட்ஜெட்டை திட்டமிடுவது நல்லது. அதன் பிறகுதான் எந்த செலவையும் செய்யுங்கள்.
நீங்கள் எந்த பணத்தை செலவழித்தாலும் அது அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்கு மட்டுமே இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். சந்திரன் ராசிக்கு முதல் வீட்டில் ராகு இடம் பெறுவதால் இந்த வாரம் உங்களைச் சுற்றியுள்ளவர்களின், குறிப்பாக உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் நடத்தையால் நீங்கள் கொஞ்சம் எரிச்சலடைவீர்கள். இது உங்கள் மன அழுத்தத்தையும் அதிகரிக்கும், மேலும் அவர்களுடன் உங்களுக்கு தகராறு ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த வாரம் உள் புத்துணர்ச்சி மற்றும் உங்கள் பொழுதுபோக்கிற்கு சிறந்ததாக இருக்கும். இந்த வாரம் முழுவதும் அனைத்து வகையான வணிக பரிவர்த்தனைகளின் போது நீங்கள் குறிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். எனவே முன்பை விட இதில் கவனமாக இருங்கள். இந்த வாரம் பல மாணவர்கள் தங்கள் படிப்பைத் தவிர மற்ற தேவையற்ற செயல்களில் மூழ்கிவிடலாம். இதன் காரணமாக எதிர்வரும் பரீட்சைகளில் எதிர்பார்த்து பெறுபேறுகளைப் பெறுவதில் பல சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அத்தகைய சூழ்நிலையில் முடிந்தவரை உங்கள் கல்வியில் மட்டுமே கவனம் செலுத்த முயற்சி செய்யுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.